தராருன்னு சொன்னார். தந்தாரா? தந்தாரா தரலையா? இல்ல இல்ல, எனக்கு காது கொஞ்சம் கேட்காது. இல்ல நீங்களா சொல்லக்கூடாது, எங்க அக்கா சொல்லணும். ஸ்டாலின் விடியல் தந்தாரா தரலையா? தரல. ஓகே. 527 வாக்குறுதி கொடுத்தார், நிறைவேற்றினாரா? என்னன்னு எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொன்னார். எப்ப தரனாரு? முதலமைச்சர் ஆன உடனே தருவேன்னு சொன்னார். எப்ப கொடுத்தாரு? 30 மாசம் கழிச்சு கொடுத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 30,000 ரூபாய உங்களை ஏமாத்திட்டாரு. ஆமாவா இல்லையா? இப்ப ஏன் கொடுத்தாரு தெரியுமா? பாராளுமன்றத்தில் ஓட்டு வந்ததுக்காக கொடுத்தாரு. இப்ப சட்டமன்றத்தில் ஓட்டு வாங்கிடுவோன்னு கொடுத்திருக்காரு. ஆனா எனக்கு தெரியும், என் மக்கள், என் அக்கா, என் தங்கச்சி போட மாட்டீங்க. எப்பவுமே ரெட்டலைக்கு தான் போடுவீங்க. அது உங்க அன்பு சகோதரர் எஸ்எஸ் தான் போடுறீங்க. அதனால நீங்க என்னைக்குமே நல்லா இருப்பீங்க, கவலை இல்லை. இப்போ உங்களுக்கு பேசிட்டேன். இப்போ என் கட்சிக்காரங்களுக்கு ரெண்டு வார்த்தை, சரிதானா? எனக்கு முன்னாடி பேசுற அண்ணா முத்துசாமி ரொம்ப தெளிவா சொன்னார். என்ன சொன்னார்னா, இது தொண்டர்களுடைய இயக்கம் சொன்னார். உண்மை, இது தொண்டர்களுடைய இயக்கம். அது மாதிரி இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒன்றிய கலை தம்பி மாரிசெல்வத்திற்கும், இதை மிக சிறப்பாக செய்த அன்பண்ணன் திருமண நம்பிக்கும், அவரோட ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, இந்த மேடையில் அத்தனை பேர் பேரையும் சொல்லணும் ஆசை. சொன்னா நீங்க என்ன திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால அதை சொல்லலை. சரிதானா? சரியா இல்லையா? ஓகே. அதனால கோயிலுக்கு போனா சொன்ன மாதிரி நினைச்சுக்கிங்க. இப்போ என் கட்சிக்காரங்க ரெண்டே ரெண்டு தான். எனக்கு முன்னாடி பேசுனவங்க வந்து அழகா சொன்னார் பிரகாஷ் பத்தி என்ன சொன்னார்னா, அதிமுகவை அடிக்க ஆளே கிடையாது. யாருக்கு அடிக்க முடியும்? அவன் தான் அவனை அடிச்சுக்க முடியும், வேற யாருமே அடிக்க முடியாது. அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வார்டுக்கும் 10 பேர் போட்டா போதும், நாங்க ஜெயிச்சு காட்டிடுவோம்னு சொன்னார். 10 பேர் கூட தேவையில்லை, 5 கில்லி இருந்தா போதும், நாங்க ஜெயிச்சிருவோம். நான் இந்த ஒரு உறுதியா சொல்றேன், அதிமுக காரன் அவன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, யாருக்கும் விலை போக மாட்டான். அது என் அம்பை தொகுதி மக்கள் எவனுக்கும் விலை போக மாட்டான். அது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ஒரு சின்ன என்னுடைய பேட் லக்கா இல்லை உங்களுடைய பேட் லக்கா எனக்கு தெரியல. அடுத்த ஆட்சி அண்ணன் எடப்பாடியை தான் முதல்வராக வருவாரு. அப்போ உங்களுடைய ஆதரவோடு இந்த தொகுதியில ஆளுங்கட்சியா ஒருத்தர் இருப்பாரு. அவரை கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை தான் செய்வாரு. இதுக்கு உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். எந்த காரணத்தை கொண்டும் இந்த அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அண்ணன் எடப்பாடி கொடுத்தாருன்னா நிச்சயமாக சொல்றேன், எல்லா வித நல்லதையும் நான் உங்களுக்கு செய்வேன்னு உறுதி கொடுக்கிறேன். நீங்க இப்ப சொன்ன மாதிரி இன்னிலிருந்து வேலை ஆரம்பிக்க வேண்டாம். இன்னைக்கெல்லாம் நீங்க ஜாலியா சுத்திங்க. கடைசி ஒரு மாசம் உயிரை கொடுத்து வேலை பார்த்தீங்கன்னா அதிமுக அமோக வெற்றி பெறும். அம்மா போதும்ல? போதுமா? போதும். நன்றி, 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 நன்றி.